பாடுகள் வந்தாலும், உபத்திரம் வந்தாலும், வியாதிகள் வந்தாலும், சோதனை வந்தாலும் யோபுடைய இருதயத்திலே வெற்றிடம் வரவில்லை. யோபுடைய இருதயம் வசனத்தினாலும் தேவன் செய்த கிருபையினால் நிரம்பி இருந்தபடியினால அவன் சொல்றாரு, என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார். கர்த்தர் எதை கொடுத்தாலும் நன்மைக்காகத்தான் செய்வாரு, அவர் தீமைக்காய் செய்ய மாட்டாரு. அப்போ வெற்றிடம் இருந்திருக்குன்னா அந்த சோதனையில கண்டிப்பா யோபு தேவ தேவனை தூஷிச்சிருப்பாரு, முறுமுறுத்திருப்பாரு, ஆண்டவர்கிட்ட கேள்வி கேட்டிருப்பார், ஏன் இவ்வளவு சோதனை வந்தும் இவ்வளவு பாடுகள் வந்து யோபு கம்பீரமா இருக்கிறாருன்னா காரணம் சோதனை வந்துச்சு, ஆனா வெற்றிடம் வரவில்லை. இவ தவறான முடிவெடுத்த காரணம் பஞ்சம் வந்துச்சு, ஆனால் அதோடு கூட வெற்றிடமும் வந்துச்சு, முடிவு எடுத்துட்டான். அப்போஸ்தலனாகிய பவுல் பிலிப்பு பட்டணத்து சிறைச்சாலையிலே ஆண்டவர் சொப்பனம் கொடுத்து தரிசனம் கொடுத்து அனுப்பினார், நீ மக்கெதோனியா நாட்டுக்கு போ. அவன் ரொம்ப எதிர்பார்த்து ஊழியத்துக்குள்ள போனா ஊழியம் ஆரம்பிச்ச உடனே அடிச்சு எப்படி இருக்கும், அநேக அடி அடித்து கொண்டு ஜெயில கொண்டு போட்டானுங்க. பார்த்தா ஸ்தோத்திரம், கையும் காலும் தொழு மரத்தில் கட்டப்பட்டு ஜெய் ஜெயிலுக்குள்ள உட்கார்ந்து இருக்கிறான். பவுல் முறுமுறுக்கல, ஆண்டவரை பார்த்து கேள்வி கேட்கல, ஏன் என் வாழ்க்கையில இதை அனுபவிச்சீரு, நீர் தானே என்னை இந்த பட்டணத்துக்கு கொண்டு வந்தீரு, என்னை கொண்டு வந்து ஏன் இப்படி கொடுமைப்படுத்துறீங்கன்னு ஆண்டவரை பார்த்து கேள்வி கேட்கல. கைகள் கட்டிருந்த கட்டப்பட்டிருந்த போதும் கால்கள் கட்டப்பட்டிருந்த போதும் பவுல் முறுமுறுக்காமல் தூஷிக்காமல் தேவனை துதித்து பாடினான். புரிகிறவங்க சத்தமாமே. ஏன் துதிக்க முடிஞ்சிச்சு பவுலே? என் இருதயத்துல வெற்றிடம் இல்லை, என்னுடைய இருதயம் நிரம்பி இருந்தது, என்னுடைய இருதயத்தை கர்த்தர் நிரம்ப செய்தார். சத்தமா ஒரு அலையிலேயே சொல்லுங்க பார்க்கலாம். நடந்தது என்ன? சிறைச்சாலை அஸ்திபாரத்தையே கர்த்தர் அசைக்க பண்ணினார். யோபுட வாழ்க்கையில் அவன் இழந்த போது என்ன நடந்துச்சு? அவன் இழந்தது எல்லாவற்றையும் ரெட்டிப்பாய் பெற்றுக்கொண்டான். அப்போ வெற்றிடம் நகோமிட வாழ்க்கையில வந்தபோது அவள் எப்படிப்பட்ட முடிவு எடுத்தாள்? தவறான. இதுதான் எலியாவும் செஞ்சார். நான் என் பிதாக்களை பார்க்க நல்லவன் அல்ல. ஆமா, இந்த முதல்ல ஆகாபு கொன்னு போடுவான்லாம் தெரியும், ஆனாலும் கம்பீரமா நின்றவன் வெற்றிடம் வந்த போது சொல்றான், என் ஆத்துமாவை எடுத்துக்கொள்ளும். இந்த முடிவு வர்றதுக்கு காரணம் என்ன? ஆமென், நான் என் பிதாக்களை பார்க்க நல்லவன் இல்லை. இப்படி சொல்ற காரணம் என்ன? ஏதோ சில வெற்றிடம் அவனை நிரப்பினது. அதனால வெற்றிடத்தை நீங்கள் அசால்ட்டா எடுக்கக்கூடாது. இருதயத்துக்குள்ள வாழ்க்கையில வெற்றிடம் வந்தால் கண்டிப்பாய் சில மனிதர்களை தவறான முடிவுக்கு எடுப்பதற்காக அது கொண்டு செல்லும், அது ஆபத்துல போய் முடியும். கர்த்தர் இந்த மாதத்துல வாக்கு கொடுத்திருக்கிறாரு, வெற்றிடங்களை நான் நிரம்ப பண்ணுவேன்.